வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. நாமக்கல்லில் வறுமையில் வாடும் விசைத்தறி தொழிலாளர்களை குறிவைத்து கிட்னி தானம் என்ற பெயரில் மெகா மோசடி நடைபெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. 10 லட்சம் ரூபாய் பேரம் பேசி அப்பாவிகளை நம்ப வைத்து உயிருடன் விளையாடும் புரோக்கர்கள் சிக்குவார்களா?
மனித உடலில் இன்றியமையாத உடல் உறுப்புகளில் ஒன்று. உடலில் உள்ள யூரியா போன்ற கழிவுகளை இரத்தத்திலிருந்து பிரித்தெடுத்து சுத்தப்படுத்துகிறது. இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க உதவுவதுடன் உடலில் நீர் மற்றும் மின்னாற்றலை சமநிலைப்படுத்துகிறது. இதனை அறியாமல் நாமக்கல்லில் அப்பாவி மக்கள் சிலர் தங்களது குடும்ப வறுமையை போக்க இரு கிட்னிகளில் ஒன்றை விற்பதாக புகார் எழுந்துள்ளது. இதற்காக இடைத்தரகர்களாக செயல்படும் நபர்கள் மக்களின் வறுமையை மூலதனமாக்கி மனிதத்தன்மையற்ற செயலில் ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சிறுநீரக மோசடிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா?
எங்களுக்கு வந்து 5 தான் கொடுத்தாங்க.
5 லட்ச ரூபாய்ங்களா?
ம்.
நீங்கள் என்னைக்கு கொடுத்தீங்க?
8வது மாதம்.
போன 8வது மாதங்களா?
ம்.
உங்களுக்கு யார் கூட்டிகிட்டு போனது?
அவர் ஆனந்தன் ஒருத்தர்.
ஆனந்த்னு ஒருத்தருங்களா? எந்த ஊரில் கூட்டிகிட்டு போனாங்க உங்களை?
எங்களுக்கு அந்த பெரம்பலூர் தான்.
பெரம்பூர்லைங்களா? டெஸ்டெல்லாம் எடுக்கிறதுக்கு யார் கொடுத்தீங்க? கிட்னி அங்கே போய் யாருக்கு கொடுத்தீங்க நீங்கள்?
ஒரு பார்ட்டிக்காரர் சார்
சரிங்க.
அவங்க வந்து தஞ்சாவூரில் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க மூலியம் அவங்களுக்கு அவங்க லேடிக்கு கொடுத்தோம்.
சரிங்க.
அந்த லேடிக்கு ஒன் சைடு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ப்ராப்ளம் டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி நாங்கள் எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க.
ம்.
எங்களுக்கு அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை, கடன் பிரச்சனை இருந்தது. அதனால் நாங்கள் அந்த இதில் இது பண்ணோம்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விசைத்தறி கூடங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் சுமார் 1 லட்சம் தொழிலாளர்கள் நேரடியாகவும் 1 லட்சம் பேர் மறைமுகமாகவும் பணிபுரிந்து வருகின்றனர். கடந்த 3 ஆண்டுகளாக விசைத்தறி தொழில் நலிவடைந்திருப்பதால் அதனை நம்பியுள்ள தொழிலாளர்கள் வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். குடும்ப சூழலை சமாளிக்க பலரும் கந்து வட்டி, மீட்டர் வட்டிக்கு கடன் வாங்குகின்றனர். ஆனால் தொடர்ந்து விசைத்தறி தொழிலின் சுணக்கத்தால் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவோ வாங்கிய கடனை திருப்பி செலுத்தவோ முடியாமல் கடும் நெருக்கடிக்கு ஆளாவதாக கூறப்படுகிறது. இதுபோன்று வறுமையின் பிடியில் சிக்கி தவிக்கும் அப்பாவிகளை டார்கெட் செய்து கிட்னி புரோக்கர்கள் ஊரை சுற்றி வந்துள்ளனர். அந்த புரோக்கர்கள் அப்பாவி மக்களிடம் இரு சிறுநீரகங்களில் ஒன்றை தானமாக கொடுக்க முன்வந்தால் 10 லட்சம் ரூபாய் வரை வாங்கித் தருவதாக கூறியுள்ளனர்.
அதனால் தங்களது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதை அறிந்த போதும் வறுமை மற்றும் கடனை சமாளிப்பதற்காக குடும்பத் தலைவிகள் சிலர் தலையாட்டியுள்ளனர். இந்நிலையில் பள்ளிப்பாளையம் அடுத்த அன்னை சத்யாநகர் பகுதியைச் சேர்ந்த பெண்ணை புரோக்கர்கள் அணுகியுள்ளனர். பின்னர் அவர்களை பெங்களூரு, கொச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று அறுவை சிகிச்சை மூலம் கிட்னியை எடுத்ததாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோன்று பள்ளிப்பாளையத்தைச் சேர்ந்த மற்றொரு பெண்ணுக்கு பெரம்பலூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கிட்னி எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இவர்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் வாங்கித் தருவதாக புரோக்கர் கூறிய நிலையில் வெறும் 2 லட்சம் ரூபாய் வரை மட்டுமே கொடுத்ததாக தெரிகிறது. குடும்ப வறுமை காரணமாக ஆபத்தை பொருட்படுத்தாமல் கிட்னியை தானமாக கொடுத்த அப்பாவிகளிடம் கொடுத்த வாக்குறுதியின்படி பணத்தை வழங்காமல் இடைத்தரகர்கள் பித்தலாட்ட வேலையில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண்கள் மௌனம் கலைத்ததால் கிட்னி விற்பனை தொடர்பான பதைபதைக்க வைத்த சம்பவம் அம்பலமாகியிருக்கிறது.
அங்கே அவங்க எவ்வளோ வாங்கினாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து அமௌண்ட்டு இவ்வளோன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு வந்து கைக்கு வந்தது 5 தான் வந்தது.
வெறும் 5 தான் கொடுத்தாங்களா?
ம். ஏன்னா நீங்கள் கேட்குறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, ஏதோ பிரச்சனையா என்னன்னு எனக்கும். அது
இல்லை, இப்போ அதை வாங்கி உங்களால் எப்படி, இப்போ நீங்கள் கொடுத்தீங்களா, யார் கொடுத்தது?
நாங்களும் கொடுத்தோம்.
நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்களா? இப்போ உங்களோட உடல்நிலை எப்படி இருக்குது?
இப்போ பரவாயில்லைங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
பரவாயில்லைங்களா? பிரச்சனை இல்லைங்களா? ஆப்ரேஷன் பண்ணாங்களா இல்லை எந்த மாதிரி பண்ணி எடுத்தாங்க?
அது கரண்ட் ஆப்ரேஷன் மாதிரி தான் பண்ணாங்க. அது வந்து ஒரு ஸ்டேப்லர் பின் மாதிரி தான் இருந்தது.
சரிங்க.
அதை பண்ணிட்டு வந்து ஒரு வாரம் கழித்து, 2 வாரம் கழித்து நாங்கள் போய் அங்கேயே போய் ரிமூவ் பண்ணிட்டு வந்துட்டோம் ஃபுல்லாகவே.
ஓ சரி சரி. இது ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
அது டாக்டர் மூலியமாக தான் இது பண்ணோம். அங்கெல்லாம் கன்சல்ட் பண்ணி தான் இது பண்ணாங்க.
Okay okay. எந்த ஹாஸ்பிட்டல் பெரம்பலூரில்?
தனலட்சுமி சீனிவாசன்.
தனலட்சுமி சீனிவாசா.
சீனிவாசன்.
எத்தனை நாள் அங்கே தங்கியிருந்தீங்க?
அங்கே டெஸ்ட்டுக்கு போயிருந்தோம்.
ம்.
டெஸ்ட்டுக்கு போய் அங்கே ஒரு வாரமாக அங்கேயே தான் தங்கி.
புரோக்கர் மூலியமாக போனீங்களா இல்லை தனிப்பட்ட முறையில் போனீங்களா?
இல்லை, புரோக்கர் மூலியமாக தான்.
அவர் புரோக்கர் எந்த ஏரியாக்கார் அவர்?
அவங்க அவர் பேர் ஆனந்த்.
ஆனந்துங்களா? இந்த ஏரியாவில் தான் இருக்காரா, வெளியே எங்கேயா இருக்காருங்களா?
இந்த ஏரியாவில் இல்லை.
ம்.
நான் இது வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறேன்.
சரி.
நான் இப்போ எதார்த்தம் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு நான் வந்தேன்.
ஆனந்த் எங்கே குடியிருக்கிறாரு அவர்?
அவர் என்னமோ ஒரு அங்கே பள்ளத்தில் இருந்துன்னு சொன்னாங்க.
பள்ளம்னா இங்கே நாமக்கல் டிஸ்ட்ரிக்டா?
ஆ.
நாமக்கல்லில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இதேபோன்று வறுமையிலுள்ள விசைத்தறி தொழிலாளர்களை மூளைச்சலவை செய்து கிட்னி விற்பனை செய்யப்பட்டது. இந்த சம்பவம் பூதாகரமாக வெடித்ததும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு கிட்னி விற்பனையை தடுத்து நிறுத்தியது.
இந்த சூழலில் மீண்டும் அப்பாவி மக்களை குறிவைத்து கிட்னி விற்பனையில் ஈடுபடும் புரோக்கர்கள் மோசடியில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக உரிய விசாரணை மேற்கொண்டு விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரி அரசியல் கட்சி தலைவர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர். தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள கிட்னி விற்பனை சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர புலன் விசாரணை நடத்தி புரோக்கர்களுக்கு கடிவாளம் போடுவார்களா? அரசு கூடுதல் கவனம் செலுத்தி அப்பாவி மக்களின் உயிருடன் விளையாடும் கொடூர மனிதர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படுமா? இந்நிலையில் புகார் தொடர்பாக நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் சார்பில் சுகாதாரத்துறை இணை இயக்குநர் ராஜ்மோகன் தலைமையில் மருத்துவக் குழு அமைக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக மருத்துவக் குழுவினர் அன்னை சத்யாநகர் மற்றும் பள்ளிப்பாளையம் அரசு மருத்துவமனைகளில் விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் இடைத்தரகராக செயல்பட்டு விசைத்தறி தொழிலாளர்களை அழைத்து சென்றவர் ஆனந்தன் என்பது தெரியவந்துள்ளது. தலைமறைவான அவரை அதிகாரிகள் தீவிரமாக தேடி வருகின்றனர்.